இன்னைக்கு காலையில் பள்ளிவாசலில் இந்த அற்புதமான ஒரு காணொளி ஒன்று கிடைச்சது. அதை அப்படியே ஷூட் பண்ணிட்டேன். இந்த பறவைங்க இன்னைக்கு நினச்சிருக்காது, எனக்கு இங்கே தான் எனக்கு இந்த உணவு கிடைக்கும் அப்படின்னு. அல்லாஹ் தாலா இந்த இடத்துல தான் இதோடைய உணவுகளை காலையில் ஃபஜர் டைமில் வச்சுருந்துருக்கான். அதனால தான் எல்லா பறவைகள் கூட்டமும் காக்காங்கள் கூட்டமும் ஈசலை பிடிச்சி சாப்பிடுது. அல்லாஹ் தாலா நமக்கு நினச்சி பார்க்காத விதத்தில் உதவி செய்வான். அது யாருக்குன்னு தெரியுமா? இதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, ஒரு மூமின் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் அல்லாஹ் தாலா அவனுக்கு ஒரு பறவைக்கு உணவளிப்பதைப் போல உணவளிப்பான்னு. அது காலையில் வயிறு ஒட்டி செல்கிறது, வெறும் வயிற்றோட செல்கிறது. ஆனால் மாலையில் வயிறு நிரம்பி விட்டு தன் கூட்டுக்கு திரும்புகிறது. இதே போல் தாங்க அல்லாஹ் தாலாவை யார் ஈமான் கொண்டு முழுமையாக அவனை நம்பி சார்ந்திருக்காங்களோ அல்லாஹ் தாலா அவனுக்கு உணவளிப்பதாக இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு தெரியுது. இன்ஷா அல்லாஹ் நாமும் அல்லாஹ்வின் மீது முழுமையாக ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் ரிஸ்கை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.